ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
இன்று நீங்கள் குடும்பத்துடன் திட்டமிட்ட பயணத்திற்கு எதிர்பாராத தடைகள் வரலாம். அதனால் ஏமாற்றமாக உணர்வீர்கள். அதிருப்தியை அளிக்கும் சில தடைகள் மற்றும் இளைஞர்கள் ஏற்படலாம். இதில் சில நல்ல நேரங்களும் இருப்பதால் பயணம் முழுவதும் தோல்வியடையாது. ஆனால் கஷ்டங்கள் நேரிட்டால் ஆச்சரியப்படாதீர்கள்.
Aries romance.
உங்கள் துணைவருடன் ஒரு புரிந்து கொள்ளுதலை வணங்கவும், உங்கள் காதலை அனுபவித்து மகிழவும் தொடர்ந்து தொல்லை கொடுப்பதை நிறுத்துங்கள். நிறைய கேட்பதன் மீது முக்கிய கவனம் செலுத்துங்கள் மற்றும் சிறு சிறு பிழைகளுக்கென புகார் செய்வதை நிறுத்துங்கள். ஒரு ஆக்கப்பூர்வ அணுகுமுறை உங்கள் எண்ணப்போக்கை மாற்ற உதவுவது மட்டுமின்றி உங்கள் துணைவர் உங்களுடன் பாதுகாப்பாக இருக்க அனுமதிக்கிறது. சரியான நேரத்தில் செயலாற்றுவது வருங்கால உறுதிக்கான ஒரு வலுவான அடித்தளத்தை உருவாக்க உதவும்.
Aries career.
இன்று புதிய வேலையில் பல பொறுப்புகள் ஏற்படும். உங்கள் அலுவலகத்தின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய கடின உழைப்பு அவசியம். உங்களது கடின முயற்சி வெற்றியை தரும். சவால் மிகுந்த பணியின் மூலம் உங்களது திறமை சோதிக்கப்படும். வேலையில் கவனம் செலுத்தி வெற்றியடையுங்கள். அதற்கு சன்மானம் கிடைக்கும்.
Aries finance.
சில கடன்களை நீங்கள் அடைக்க வேண்டி வரும் என்பதால் செலவுகளை குறைத்து கடன்களை அடைக்கவும். இந்த கடன்களை அடைத்ததால் உங்களுக்கு பெருத்த நிம்மதி ஏற்படும். உங்களது நிதி திட்டமிடலில் கவனமாக இருந்து செயல்பட்டால் உங்கள் தேர்வுகள் நல்ல பலனை அளித்துள்ளதை காண்பீர்கள்.
Aries health.
உங்களுக்கு உள்ள உடல் நலக்குறையை சீர்படுத்த புதிய பொழுதுபோக்குகளிலும் உடற்பயிற்சி அல்லது உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களிலும் ஈடுபடலாம். இன்றைய தினம் இதற்கு மிகவும் ஏற்றது என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். உங்களுக்கு தற்போது சிறிதளவு ஓய்வு தேவை. அதோடு உங்களுக்கு பிடித்த புதிய விஷயங்களில் ஈடுபடவும்.
Taurus overview.
உங்களது வீட்டில் நீங்கள் செய்ய விரும்பிய விஷயங்கள் ஞாபகம் உள்ளதா? விஷயங்கள் இன்று எளிதாக தீர்க்கப்பட்டுவிடும் என்பதால் விஷயங்களை கையாள்வதற்கான சரியான நேரம் இது. உங்களுக்கு பிடித்தமானவர்கள் உங்களுக்கு உதவக்கூடும். அவர்களது உதவியை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Taurus romance.
இன்று நீங்களும் உங்களது துணைவரும் வீட்டில் இல்லாமல் வெளியே செல்லவும், ஆடல் அல்லது திரைப்படம் பார்த்தல் போன்ற பொழுதுபோக்கில் ஈடுபடவும் விரும்புவீர்கள். இது ஒரே மாதிரியான வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி நீங்கள் இருவரும் எதையாவது பற்றி பேச வாய்ப்பளிக்கும்.
Taurus career.
இன்று உங்களின் அனைத்து குறிக்கோள்களும் எட்டாத தொலைவில் இருப்பதாக தெரிந்தாலும் உங்களின் பிடிக்குள் அது வசப்படும். உங்களின் கனவுகள் நனவாக அவற்றை சந்திக்க உங்கள் சொந்த நம்பிக்கையே முக்கிய தேவையாகும். இன்று உங்களின் அனைத்து சக்தியையும் ஒன்று திரட்டி இலக்குகளை நோக்கி கவனம் செலுத்தினால் உங்கள் கனவுகள் நனவாவதை நீங்கள் காணலாம்.
Taurus finance.
உங்களுக்கு பண நெருக்கடி உண்டாகலாம். சிலரிடம் நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு தாமதமாகலாம். அதனால் சில கணக்குகள் நீங்கள் முடிக்க முடியாமல் போகலாம். ஆனால் தடைகள் பாதையிலிருந்து சீக்கிரமாகவே விலகிவிடும்.
Taurus, health.
இன்று நீங்கள் தலைவலியால் பாதிக்கப்படக்கூடும். மன அழுத்தம், கவலை மற்றும் அசதி இதற்கு காரணமாக இருக்கலாம். ஆகவே தியானம், ஆழ்ந்த மூச்சு பயிற்சி போன்றவற்றை மேற்கொள்ளுங்கள். அதனால் அதன் தீவிரமும் குறையும். அவ்வாறு ஏற்படுவது மீண்டும் மீண்டும் தடுக்கப்படும்.
Gemini, overview.
இன்று பணியிடத்திலும் வெளியிலும் பல்வேறு மனதை தொடும் சூழ்நிலைகளை சமாளிக்க சமூக மற்றும் தந்திர திறமைகளை பயன்படுத்த வேண்டும். பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளாமல் இருங்கள். யாராவது உங்களது எதிர்முறையாக அணுகினால் அன்பாக இருந்து சூழ்நிலையை தவிருங்கள். விஷயங்கள் மீண்டும் எளிதாகிவிடும்.
Gemini, romance.
எதிர்பார்க்காத இடத்தில் நெடுநாளைய நண்பர் ஒருவரிடம் காதலாக இருப்பதை உணர்வீர்கள். இந்த உறவுகள் நெடுநாளைக்கு இருக்கும். உறவில் மேன்மையை ஏற்படுத்தும்.
Gemini, career.
உங்களின் திறமைகளின் வெளிப்பாடு குறித்து கவலை இருந்தால் பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. எல்லாம் நல்லபடியாக இருக்கும். நீங்கள் ஒன்றுமில்லாததற்காக கவலைப்பட்டதை பின்னால் உணர்வீர்கள்.
Gemini, finance.
இன்று நீங்கள் வீட்டிலோ சொத்திலோ முதலீடு செய்ய நினைத்திருந்தால் கவனமுடன் ஆவணங்களையும் ஒப்பந்தங்களையும் சரிபார்க்கவும். சிறு தவறுகளால் பிரச்சனை உண்டாகலாம் என்பதால் கவனம் தேவை. நீங்களே ஆவணங்களை நன்றாக ஆராயவும்.
Gemini, health.
உங்களை தொல்லைப்படுத்தி வரும் நோயை தீர்ப்பதற்காக இயற்கையான மருத்துவ சிகிச்சையை எடுத்துக்கொள்ள முன்வருவீர்கள். முக்கியமான மருத்துவ சிகிச்சைகள் பயனளிக்காத போது மாற்று சிகிச்சைகள் நிறைய உள்ளன. அவற்றில் ஒன்றினை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். எந்த சிகிச்சையினை மேற்கொள்வது என்று முடிவு செய்வதற்கு முன்னதாக சிறந்த நிபுணரை கலந்து ஆலோசனை செய்யுங்கள்.
Cancer, overview.
இன்று ஆழ்மனம் சம்பந்தப்பட்ட காரியங்களில் ஈடுபட விரும்புவீர்கள். அது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் திருப்தியையும் தரும் என்பதால் தயங்காமல் ஈடுபடுங்கள். இதனால் நீங்கள் தனித்து காணப்படும் வாய்ப்பு உள்ளது. மதம் சம்பந்தப்பட்ட புனித யாத்திரைக்கு போக விரும்பலாம்.
Cancer, romance.
இன்று நீங்கள் ஆடல் கலையில் ஈடுபட விரும்பலாம். உங்களது மனம் பொறுப்புகளிலிருந்து விலகி நெருங்கியவர்களின் நன்மையை விரும்பும். நீங்கள் தனியான ஆள் என்றால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு நல்ல துணையை தேர்ந்தெடுங்கள்.
Cancer, career.
உங்கள் பணியிடத்தில் உங்களின் சாதனைகளுக்காக நீங்கள் பாராட்டுக்கள் பெற்றால் அமைப்பிற்கு உள்ளும் வெளியேயும் போட்டிகள் உருவாவது பற்றி நீங்கள் கவனமுடன் இருக்க வேண்டியது அவசியம். உங்கள் எதிரிகள் உங்கள் மீது தவறான குற்றச்சாட்டுக்களை சுமத்தும் வாய்ப்பு உள்ளது. ஆகவே எப்போதும் ஜாகிரதையாக இருங்கள். நிறைய தகவல்களை பகிர்ந்து கொள்வதையும் தவிருங்கள்.
Cancer, finance.
மக்கள் தொடர்புடைய துறையில் இருப்பவராக இருந்தால் நீங்கள் இன்று பரபரப்புடன் காணப்படுவீர்கள். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வரலாம். இந்த நேரத்தை மிகவும் கவனமாகவும் சிறப்பாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Cancer, health.
அதிக நேரம் பணியாற்றினால் நீங்கள் அசதியாக உணரலாம். நல்ல உடல்நிலையை பராமரிப்பது கடினம். ஓய்வெடுத்துக் கொண்டால் நல்லது. குறிக்கோளை எட்டுவது கடினமாக இருந்தாலும் அவை எட்டப்படும்.
Leo overview.
இன்று நீங்கள் உதவி கேட்டால் உங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உதவுவதற்கு விருப்பமாக இருப்பார்கள். உங்களது குடும்பம் மற்றும் நெருக்கமானவர்களிடம் இருந்து கிடைக்கும் அனைத்து ஆதரவுகளையும் பயன்படுத்திக் கொள்ளும் காலம் இது. அவர்களது ஆதரவு உங்களுக்கு எந்த அளவில் உதவியாக இருந்தது என்பதை சொல்லுங்கள். அவர்கள் அதை பற்றி என்ன நினைப்பார்கள் என்பது குறித்து சிந்திக்க வேண்டாம், அதை செய்யுங்கள்.
Leo romance.
உங்களது வாழ்க்கை துணை தேடலுக்கு உங்கள் குடும்பத்தாரிடமிருந்து ஒப்புதல் கிடைத்துள்ளதால் இன்று உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படும்.
Leo career.
நீங்கள் நேருக்கு நேர் காணாத ஒரு நபர் இன்று உங்கள் வாழ்வில் சிரமத்தை தர முயலக்கூடும். அவனோ அல்லது அவளோ உங்கள் மேலதிகாரி முன்பு உங்களை தவறாக சித்தரிக்கலாம். எனவே உங்கள் பணிகள் முழுவதையும் முடித்துவிட்டதை உறுதி செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் எந்த ஒரு கருத்து வேறுபாடுகளையும் நீங்கள் தவிர்க்கலாம். யாருடனும் மோத வேண்டியிருக்காது.
Leo finance.
Car அல்லது வீட்டுக்கடனுக்கு விண்ணப்பம் செய்ய இன்று சிறந்த தினம். கார் அல்லது இல்லம் வாங்க நினைத்திருந்தால் அதற்கு சிறந்த நாள். கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக உள்ளன.
Leo health.
உங்களது கிரக நிலை சாதகமாக இருப்பதால் மூட்டு வலியிலிருந்து உங்களுக்கு நிவாரணம் உண்டாகும். உங்களது மனநிலை மேம்பட்டு வருவதை காண்பீர்கள்.
Virgo overview.
இன்று சமூகத்தில் உங்களுக்கு சம்பந்தப்பட்ட காரியங்கள் மலர்வதைக் காண்பீர்கள். நண்பர்களுடன் நேரம் கழிப்பதிலும் மகிழ்ச்சி அடைவீர்கள். வரும் நாட்களில் எதிர்ப்புகள் வரக்கூடும். இந்த பொன்னான தருணங்களை ஞாபகத்தில் வைத்திருங்கள்.
Virgo romance.
உங்கள் வாழ்க்கை துணையுடன் தவிர்க்க இயலாத பூசலில் ஈடுபடுவீர்கள். இதை தவிர்க்க துணைவருடன் மனம் விட்டு பேச நேரம் ஒதுக்குங்கள். முடிவில் ஒருவர் கருத்துக்களை மற்றவர் ஏற்றுக்கொள்வதால் இருவருக்குமிடையே ஒத்திசைவு உண்டாகும்.
Virgo career.
உங்களுக்காக வேலை செய்பவர்களுடன் சிறு சிறு விவாதங்கள் ஏற்படுவதை இது சுட்டிக்காட்டினாலும் நீங்கள் கட்டுப்பாட்டில் இருந்து உங்கள் தொழில் அறிவையும் பராமரியுங்கள். இவற்றை பெரிதுபடுத்தாமல் விட்டுவிட்டால் இது போன்ற சிறு விஷயங்கள் காலப்போக்கில் தானாகவே சரியாகிவிடும்.
Virgo finance.
உங்களுக்கு கிடைத்த புதிய தொடர்புகள் உங்களுக்கு பல புதிய தொழில் தொடர்புகளை கொண்டு வந்து உங்களுக்கு நல்ல வெற்றி வாய்ப்புகளை தரும். புதிய தொழிலின் நன்மை தீமைகளை ஆராய்ந்து அதன் பிறகு தொழில் தொடங்குதல் மிகுந்த நன்மை தரும்.
Virgo health.
உயர் இரத்த அழுத்தம் உடையவர்களுக்கு இன்று பிரச்சனை அதிகரிக்கக்கூடும் என்பதால் கவனமாக இருக்கவும். உடல் எடை அதிகமாக இருந்தால் அதை குறைக்க முயற்சி செய்யவும். அசைவ உணவை எடுத்துக்கொள்ளவும். உடற்பயிற்சியை மேற்கொள்ளவும். தியானம் செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும்.
Libra overview.
இன்று நீங்கள் மற்றவர்களுடன் கூடி பழக விரும்புவீர்கள். தற்சமயம் உறவுகள் பூரண நிலை நோக்கிச் செல்வதால் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகமாக கிடைக்கும். உங்களால் முடிந்த அளவு நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் செலவிடுங்கள்.
Libra romance.
உங்கள் காதல் வாழ்க்கையில் மந்த நிலை வராமல் பார்த்துக் கொள்ளவும். உங்கள் காதல் உறவில் வேடிக்கையும் மகிழ்ச்சியும் ஏற்பட புதிதாக எதையாவது செய்யவும். உங்களது புதுமையான எண்ணங்களால் உறவுக்கு புத்துயிரூட்டுங்கள்.
Libra career.
பணித்துறையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் உங்களுக்குள் எதிரொலிக்கும். கவனமாக இருந்தால் புதிய முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு உதவியவர்களுக்கு நன்றி செலுத்தவும். அவர்கள் உதவியின்றி நீங்கள் இப்போது இருக்கும் இடத்தை அடைந்திருக்க முடியாது.
Libra finance.
நீங்கள் உங்கள் தொழிலில் சிறப்பான நிலையை அடைய வேண்டுமானால் நீங்கள் புதிய சிந்தனை மற்றும் ஒத்த சிந்தனை உள்ள நபருடன் பங்குதாரராக சேர வேண்டும். உங்கள் திறமையை நீங்கள் காட்டுவதற்கு இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் புதிய தொழில்நுட்பத்தை உங்கள் தொழிலில் புகுத்த வேண்டும்.
Libra health.
நல்ல பழக்க வழக்கங்கள் மற்றும் ஒழுக்கத்தை கடைபிடிப்பதன் மூலம் நீங்கள் இன்று பயனடைவீர்கள். அன்றாட உடற்பயிற்சி மற்றும் உணவு கட்டுப்பாட்டை தொடர்ந்து மேற்கொள்வதால் உங்கள் உடல் கட்டுக்கோப்புடன் திகழும். வலி போன்ற பிரச்சனைகளும் மறையும்.
Scorpio overview.
இன்று வயதிற்கு மூத்தவருடனான உறவு பாதிக்கப்படும். நீங்கள் சச்சரவில் சிக்குண்டதால் அதை தீர்க்க பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பது நல்லது. உங்களது நாக்கை கட்டுப்படுத்துங்கள், இல்லையென்றால் பின்னால் வருத்தப்பட வேண்டியிருக்கும்.
Scorpio romance.
இன்று நீங்கள் காதலரின் அன்பில் திளைப்பீர்கள். அதற்கு நீங்கள் தகுதியானவர் என்பதால் அதை முழுமையாக அனுபவித்து மகிழுங்கள். அதை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பரஸ்பரம் நேரமும் பலமும் இருக்கும்.
Scorpio career.
வேலை தொடர்பான ஆக்கப்பூர்வமான முன்னேற்றங்கள் வெற்றியை தரும். கல்வி முயற்சிகளுக்கு பலன் கிட்டும். தொலைவிலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். கல்வி முயற்சிகளில் கடினமாக உழைத்து வந்த மாணவர்கள் வெற்றி அடைவார்கள்.
Scorpio finance.
உங்களது சொத்துக்களை பாதுகாக்க பெரிதான அளவில் செலவு செய்ய வேண்டியிருக்கும். சொத்துக்களை பாதுகாக்க செய்யப்படும் செலவுகளால் நிதி நெருக்கடி உண்டாகலாம். செலவு செய்வதற்கு தயங்காதீர்கள். வருங்காலத்தில் அது உங்களுக்கு திரும்ப கிடைக்கும்.
Scorpio health.
சமீப காலமாக உடல் நலக்குறைவுடன் காணப்பட்ட நீங்கள் இன்று நல்ல நலமுடன் இருப்பதை உணர்வீர்கள். மன அழுத்தம் குறைந்து இரத்த அழுத்தம் கட்டுக்குள் வந்திருக்கிறது. இதற்கு காரணம் கிரக நிலைகளும் இதற்கு சாதகமாக இருப்பதுதான். வெளியில் எங்காவது சென்று வரலாம். உடற்பயிற்சி கூடத்தில் சேரலாம். பணத்தை விட உடல் நலம் முக்கியமானது அல்லவா?
Sagittarius overview.
இழந்த நட்பை திரும்பப் பெற இது சரியான தருணம். இது நீங்கள் ஆரம்பிக்கும் முயற்சியால் மட்டுமே முடியும். உங்களது நிலையான எண்ணத்துடன் மனதாலும் உங்களது நண்பரை நீங்கள் சந்திக்க முடியும். இந்த புதுப்பிக்கப்பட்ட தொடர்பால் உங்களுக்கு புத்துணர்ச்சி உண்டாவதுடன் உங்கள் அன்பும் அதிகமாகும்.
Sagittarius romance.
வெளியே சுற்றி வர தோன்றுகிறதா? உங்கள் அன்புக்குரியவருடன் வெளியே சென்று சாலையில் மகிழ்ச்சியுடன் சுற்ற இன்று பொருத்தமான நாள். உங்கள் கவலைகளை பின்னுக்கு தள்ளி வெளிக்காட்சிகளைக் கண்டு மகிழுங்கள். இதனால் நீங்கள் இருவரும் இன்னும் அதிக நெருக்கமாகி இருவருக்குமிடையே பகிர்ந்து கொள்ளவென சில அற்புதமான நினைவுகளை பெறுவீர்கள்.
Sagittarius career.
பணியில் உள்ள கடின நிலைமை உங்களின் கடின வளர்ச்சிக்கு உதவும். சமயோஜித புத்தியும் தன்னம்பிக்கையும் வெற்றிக்காக உபயோகியுங்கள். அது உங்களுக்கு கை கொடுக்கும்.
Sagittarius finance.
இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகம் இருக்கும். லாபங்கள் எதிர்பார்த்த அளவு இருக்காது. நீங்கள் எதிர்பாராத இடத்தில் இருந்து பணவரவு இருக்காது என்பதால் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள்.
Sagittarius, health.
உடல் நலனை இன்று பாதுகாக்கவும். மனதிற்கு அழுத்தம் அளிக்கும் எதையும் செய்யாதீர்கள். இதனால் மனநிலை பாதிக்கப்படலாம். சாப்பிடும் உணவு சத்தானதுதானா என்பதை உறுதி செய்து கொண்ட பிறகு சாப்பிடவும்.
Capricorn, overview.
இன்று மாலையை பிரார்த்தனைக்கும் தியானத்திற்கும் பயன்படுத்துங்கள். இது அளவற்ற நன்மைகளையும் மன அமைதியையும் தரும். உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் தவறுகள் எங்கு நடக்கின்றன என்பதை அறிந்து அதை சரி செய்ய முயலுங்கள். நீங்கள் ஆத்ம விசாரத்தில் ஈடுபடுவீர்கள்.
Capricorn, romance.
கிரகங்கள் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை ஏற்படுத்தும். அதை நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது துணையின் வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். அது வளமான நீண்டகால உறவை ஏற்படுத்தி உறவில் பிணைப்பை ஏற்படுத்தும்.
Capricorn, career.
சக பணியாளர்களின் ஆதரவு உங்களின் சக்தியை ஆக்கப்பூர்வ திசையில் முறைப்படுத்த வகை செய்யும். எனினும் சில புதிய உத்திகளை உருவாக்கி அவற்றை இலகுவாக செயல்படுத்த உங்களை தயார் செய்வது மிகவும் அவசியம். உங்கள் கூட்டாளிகளுடன் ஒரு குழுவாக இணைந்து பணியாற்றுங்கள். உங்கள் சக பணியாளர்களுக்கும் ஆதரவளியுங்கள்.
Capricorn, finance.
உங்கள் வருமானத்தை அதிகரித்துக் கொள்வதற்கான பல்வேறு வாய்ப்புகளை பற்றி சிந்திக்க வேண்டிய தினம் இன்று. உங்களுடைய நேரத்தை எவ்வாறு சரியான விதத்தில் பயன்படுத்தி அதனை பணமாக மாற்ற முடியும் என்று யோசிக்க வேண்டும். வீட்டிற்கு வெளியே தொழில் தொடங்குவது பற்றி நீங்கள் சிந்தித்து முடிவு செய்யுங்கள்.
Capricorn, health.
இன்று சருமத்திற்கு நல்ல நாள். சருமம் தொடர்பான பிரச்சனையில் அற்புத முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் சருமம் ஒளிர்வதை காண்பீர்கள்.
Aquarius, overview.
இன்று அமைதியான சூழ்நிலையில் தியானம் செய்ய சிறந்த நாள். நீங்கள் கடினமாக உழைத்திருப்பதால் இன்று ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். அதிக வேலை உடலுக்கு நல்லதல்ல. இந்த தீய சக்தியை தியானத்தால் எதிர்கொண்டு வெற்றி பெறுங்கள்.
Aquarius, romance.
எப்போதாவது ஒருவர் உங்களது வாழ்க்கையில் நுழைந்து உங்களை மகிழ்ச்சியாக ஆக்குவார். இன்று வேடிக்கையான ஒருவரை நீங்கள் சந்திப்பீர்கள் என்பதால் அதை நன்றாக அனுபவியுங்கள். அவர்களுடன் உங்கள் உணர்வுகளை நேர்மையாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.
Aquarius, career.
இன்று உங்களது உயர் அதிகாரியை ஈர்க்க அனைத்து வகையிலும் முயற்சி செய்ய வேண்டும். பதவி உயர்வு கிடைக்கும் நிலையில் இருந்தால் உங்களது மேல் அதிகாரியை ஈர்க்க இன்று சிறந்த நாள். பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. உங்களது கடின முயற்சி கவனிக்கப்பட்டு அதனால் பலனடைவீர்கள்.
Aquarius, finance.
உங்களுக்கு லாபம் அதிகம் ஏற்பட்டு பணம் அதிகரிக்கும். இந்த அதிர்ஷ்டத்தை பயன்படுத்தி புத்திசாலித்தனமான முதலீடுகளை செய்யுங்கள். பணத்தை தாறுமாறாக செலவழிக்க வேண்டாம். அதிக செலவுகளை தவிர்த்திடுங்கள்.
Aquarius, health.
சமீப காலமாக உடல் வலி, தலைவலி போன்றவற்றால் நீங்கள் அவதிப்பட்டிருக்கலாம். தற்போது அவற்றிலிருந்து விடுபட்டிருப்பதை உணர்வீர்கள். மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். உடலுக்கு நல்ல ஓய்வு கொடுக்கவும். வாழ்க்கை முறையில் சிறு மாற்றங்கள் செய்வதன் மூலமே சில உடல் ரீதியான பிரச்சனைகளை தடுக்க முடியும்.
Pisces, ஓவர்வியூ.
இன்று வீடு மற்றும் பணியிலிருந்து வெளியேறி புதிய மனிதர்களை காண விரும்புவீர்கள். சமீபத்தில் சலிப்பும் வெறுப்பும் உணர்ந்ததால் நண்பர்களுடன் வெளியே சென்று புதிய மனிதர்களை காணுங்கள். குடும்ப நிகழ்ச்சியில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள்.
Pisces romance.
நீங்களும் உங்கள் துணைவரும் காதல் உறவு தடைகளை இணைந்து எதிர்கொள்வதால் உறவு முறை தடைகள் இன்று மறைந்து போகும். உங்கள் காதல் உறவு மகிழ்ச்சிகரமானதாகவும் நினைவில் வைத்துக் கொள்ளக்கூடியதாகவும் இருக்க நீங்கள் எப்போதும் முயற்சிக்க வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் ஆலோசனைகளையும் ஆதரவையும் வழங்கிக் கொள்ளுங்கள்.
Pisces career.
இன்று இது நாள் வரை வராத பதவி உயர்வுகள் வந்து சேரும். இந்த பதவி உயர்வை மற்ற பணியாளர்களுக்கு உங்களது அதிகாரிகள் வழங்க அனுமதிக்காதீர்கள். உங்களது திறமையால் அதிகாரிகளை வசப்படுத்துங்கள்.
Pisces finance.
இன்றைய தினம் உங்களுக்கு லாபகரமானதாக இருக்கும். புதிய முயற்சிகளில் துணிச்சலுடன் ஈடுபடவும். அதை செயல்படுத்துவதற்கு முன்பு தீவிரமாக விவாதித்து முடிவுக்கு வரவும்.
Pisces health.
Yoga பயிற்சியை நெடுநாட்களாக செய்பவராக இருந்தாலும் தற்போது ஆரம்பித்திருந்தாலும் அதில் மகிழ்ச்சி அடைவீர்கள். யோகா மனதிற்கும் உடலுக்கும் நல்லது.